சற்று முன் வெளியான தகவல், பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் போஸ்ட் ஆபீஸ் திட்டம். அது சொல்லிதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இந்த தபால் நிலைய சேமிப்பு திட்டத்தில் முதலீட்டாளர்களுக்கு குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம் கிடைக்கிறது. முழு விவரம் இதோ. அதாவது முதலீடு செய்ய நிறைய விருப்பங்கள் உள்ளன. பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், சிறு சேமிப்பு திட்டங்கள், பத்திரங்கள் என நிறைய விருப்பங்கள் உள்ளன. தற்போது பங்கு சந்தையில் மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்கள் உள்ளன. இது போன்ற சூழலில் ஒரு முதலீட்டாளர் எந்த ஆபத்தும் இல்லாமல் பாதுகாப்பான மற்றும் உறுதியான வருமானத்தை விரும்பினால் தபால் நிலைய சேமிப்பு திட்டங்கள் நல்ல தேர்வாக இருக்கலாம். அதுவும் தபால் அலுவலக நேர வைப்பு தொகை டைம் டெபாசிட் திட்டம் ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். இது மத்திய அரசின் திட்டமாகும். இது பிக்சட் டெபாசிட் திட்டம் போல செயல்படுகிறது. நிலையான வட்டி விகிதத்தில் முதலீட்டாளர்களுக்கு கவர்ச்சிகரமான வருமானத்தை இத்திட்டம் வழங்குகிறது. இந்த திட்டத்தில் ஒருவர் 1000 ரூபாயிலிருந்து முதலீடு செய்ய தொடங்கலாம். அதிகபட்ச முதலீடு வரம்பு இல்லை. அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படுவதால் மூலதனத்தை இழக்கும் அபாயம் இல்லை. வருமான வரி சட்டத்தின் பிரிவு 80C இன் கீழ் 5 ஆண்டுகளுக்கான டிடி வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. இந்த திட்டம் 6 மாதங்களுக்கு பிறகு பணத்தை எடுக்க வசதியை வழங்குகிறது. ஆனால் சில அபராதங்கள் விதிக்கப்படலாம். இந்த திட்டம் முதிர்ச்சியடைந்த பிறகு தானியங்கி புதுப்பித்தல் வசதியும் வழங்குகிறது. ஒரு முதலீட்டாளர் 5 ஆண்டுகளுக்கு தபால் அலுவலக நிலையான வைப்பு தொகையில் 10 லட்சத்தை முதலீடு செய்தால் அவருக்கு 7.5% வட்டி கிடைக்கும். இதில் கிடைக்கும் மொத்த வட்டி ரூபாய் 4,49,949ஆகவும் முதிர்ச்சியில் பெறப்படும் மொத்த தொகை 14,49,949ஆகவும் இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் வட்டி கூட்டு சேர்க்கப்படுகிறது. இது அதிக வருமானத்தை தருகிறது. பங்கு சந்தை ஏற்ற இறக்கங்களிலிருந்து பாதுகாப்பு, குறைந்த அபாயத்துடன் நிலையான வருமானம், அரசாங்க உத்தரவாதத்துடன் பாதுகாப்பான முதலீடு, நீண்ட காலத்திற்கு நல்ல வருமானம். எந்த ஆபத்தும் இல்லாமல் உங்கள் பணத்தை பாதுகாப்பான மற்றும் லாபகரமான முறையில் முதலீடு செய்ய விரும்பினால் தபால் அலுவலக நேர வைப்புத் தொகை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். தபால் நிலையத்தில் சுமார் 9 வகையான சேமிப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அவற்றில் சேமிப்பு கணக்கு, தொடர் வைப்பு கணக்கு, நிலையான வைப்பு கணக்கு, மாதாந்திர வருமான திட்ட கணக்கு, மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்ட கணக்கு, பொது வருங்கால வைப்பு நிதி அல்லது PPF கணக்கு, தேசிய சேமிப்பு சான்றிதழ், கிசான் விகாஸ் பத்ரா மற்றும் சுகன்யா சம்ரிதி யோஜனா ஆகிய திட்டங்கள் உள்ளன. இத்திட்டங்கள் பொதுமக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. ஐரோப்பிய யூனியன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மீது அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த பதிலுக்கு பதில் இறக்குமதி வரி விதிப்பால் உலக அளவில் சந்தைகளில் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டு இருக்கிறது. ஏற்கனவே ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 3000 டாலருக்கு விற்பனையான நிலையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 3005.9 டாலராக உயர்ந்துள்ளது. இது இந்திய மதிப்புப்படி 2,67,623 ரூபாய் 72 பைசாவாகும். ஒரு அவுன்ஸ் தங்கம் என்பது 28.34 கிராம் என்பது குறிப்பிடத்தக்கது. உலக அளவில் பொருளாதார பிரச்சனைகள் அல்லது போர் உள்ளிட்ட அரசியல் நிலைகுலைவுகள் ஏற்படும் போது பாதுகாப்பாக முதலீடு செய்வதற்கு ஏற்றதாக தங்கம் இருக்கிறது. தொடர்ந்து தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிப்பதும் தங்கத்தை வாங்க மக்கள் ஆர்வம் காட்டுவதாலும் தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டில் மட்டும் தங்கத்தின் விலை 14% உயர்ந்திருக்கிறது. அமெரிக்காவில் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற பிறகு சர்வதேச சந்தையில் 14வது முறையாக தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டி வருகிறது. கடந்த ஆண்டு 2800 டாலரில் இருந்த தங்கத்தின் விலை தற்போது 3000 டாலரை கடந்திருக்கிறது. கடந்த வாரம் ஒரு அவுன்ஸ் அதாவது 28.34 கிராம் தங்கத்தின் விலை 3000 டாலராக இருந்த நிலையில் தற்போது 3005.9 டாலராக புதிய உச்சத்தை எட்டி இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை தங்கம் 8 கிராம் என்ற சவரன் மதிப்பில் வாங்கப்படுகிறது. அதன்படி இந்தியாவில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை 66,000 ரூபாயாக இருக்கிறது. தங்கத்தின் விலை உயர்வு ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். ஆனால் 3000 டாலர் வரை தங்கத்தின் விலை உயரும் என நாங்கள் எதிர்பார்த்த நிலையில் அதன் எல்லையை கடந்து விட்டது. தற்போது அது இன்னும் உயருமா என்பதுதான் முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. தற்போது நிலவும் வர்த்தக குழப்பம் தொடருமானால் தங்கம் மீதான முதலீடு ஆர்வம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் தங்கத்தின் விலை $3200 அவுன்ஸ் என இருக்கலாம். அதாவது 28.34 கிராம் தங்கத்தின் விலை 2,77,235 ரூபாயாக அதிகரிக்கலாம் என UPS நிறுவனம் கூறியுள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து நட்பு நாடுகள் இடையே கூட மோதல் போக்கை கையாண்டு வருகிறார்கள். இது குறிப்பாக சீனா, கனடா, மெக்சிகோ, இந்தியா ஆகிய நாடுகள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பதால் அமெரிக்காவும் அதே அளவு வரி விதிக்கும் என கூறியிருந்தார். மேலும் பிப்ரவரியில் ஸ்டீல் மற்றும் அலுமினியத்திற்கு 25% நிலையான வரி விதிக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் புதிய வரிகள் அமலுக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐரோப்பிய யூனியனில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒயின் உள்ளிட்ட மது வகைகளுக்கு 200% வரி விதிக்கப்படும் என அதிரடியாக அறிவித்துள்ளது. இதன் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை பாதுகாப்பாக முதலீடு செய்ய தங்கத்தை தேர்ந்தெடுத்துள்ளதால் தொடர்ந்து விலை உயர்ந்து வருகிறது. மேலும் வரும் காலங்களில் தங்கத்தின் விலை மேலும் அதிகரிக்கும் என்பதால் தற்போதாவது குறைந்த விலையிலாவது தங்கத்தின் மீதான முதலீடு நன்மை பயக்கும் என்கின்றன பொருளாதார நிபுணர்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.